ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்பெஷலான வீடியோ பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வந்து ஒரு டிவோஷனல் வந்து வீடியோ தான். ஸோ வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் எல்லா சாமிங்களுமே இருக்காங்க. ஸோ முக்கியமான சாமி வந்து பார்த்திங்கன்னா தண்டு மாரியம்மன், அவங்களுக்கு வளகாப்பு விழா. ஸோ அந்த வீடியோ நான் ஃபுல்லாக வந்துட்டு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்னென்ன பண்ணியிருக்கோம், வளகாப்புக்கு வந்து என்னென்ன பண்ணுவோம் அப்படின்றத எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு vlog-ஆ நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்த்துக்கள். போடுங்க போடுங்க. இப்போது லட்சுமி சிறப்பு அர்ச்சனை.
அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக வளகாப்பு விழா வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துட்டு அங்கே கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து கோயிலுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து கோயிலுக்கு காய்கறி வெட்டி கொடுக்கறது எல்லாமே வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து சேர்ந்து வந்து பண்ணியிருந்தது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ சில பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்லாம் ரெண்ட்டுக்கெலாம் எடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து ஒரு வளகாப்பு வந்து எப்படி பண்ணுவோமோ நம்ம வீட்டில் அதே மாதிரி எந்த ஒரு குறையுமே இல்லாமல் அவ்வளோ அழகாக மக்கள் எல்லாமே சேர்ந்து சூப்பராக வந்துட்டு அம்மனுக்கு வளகாப்பு விழா வந்து நடத்தி வச்சுருந்தாங்க. இது பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து கண்டிப்பாக வந்துட்டு எல்லாமே ஃபுல்லாக ரொம்ப அழகாக டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரிசை தட்டு எல்லாமே விநாயகர் கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகர் கிட்ட தீபார்த்தனைலாம் காட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து அம்மனுக்கு வரிசை வந்து எடுக்கணும். ஸோ அதுதான் இப்போ லைனாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு புடவை எல்லாமே உள்ளே இருந்தது. வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு புடவை வந்து அம்மன் கிட்ட வச்சு நம்ம சீமந்தத்துக்கு தட்டு வரிசை எடுப்போம் இல்லையா, புடவை, வளையல், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ அதெல்லாமே வச்சு உள்ளே வந்துட்டு படைச்சிருந்தோம்.
அண்ட் வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு, பலகாரம், என்னென்னலாம் நம்ம சீமந்தத்துக்கு வந்து சீர்வரிசை எடுப்போமோ அது எல்லா ஐட்டம்ஸுமே வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. என்னென்ன ஐட்டம்ஸ்னு இப்போ பார்த்துடலாம். இந்த எல்லா ஐட்டம்ஸுமே ஒருத்தர் மட்டுமே ஸ்பான்சர் பண்ணலை. ஸோ அங்கே இருக்கிற எல்லாருமே ஒரு ஒரு ஐட்டம் வந்து அம்மனுக்காக ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. மாலை, தேங்காய், இந்த பலகாரம்லாம் ஒருத்தர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து அம்மனுக்கு ஜடை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. இவ்வளோ சீர்வரிசை உண்மையாகவே வந்து ஒரு சீமந்தத்துக்கு எடுப்பாங்களான்றதே எனக்கு கொஷின் மார்க்காக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ சீர்வரிசை இருந்துச்சு. முக்கியமாக சொல்லணும்னா இந்த வாஷிங் மிஷின் வந்து ஒருத்தவங்க ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. அம்மனுடைய துணிகள் இருக்கு இல்லையா, அவங்க உடுத்திருக்க அந்த துணிகள் வந்து வாஷ் பண்ணுறதுக்காக ஸ்பெஷலாக வந்து சீர்வரிசையில் வாஷிங் மிஷினும் இருந்தது. அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கோயிலுக்காக இவ்வளோலாம் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம முழு முதற் கடவுளான விநாயகர் கிட்ட வந்து தீபார்த்தனைலாம் காட்டினதுக்கப்புறம் வரிசை எடுப்போம். இப்போது
சுகமான வாழ்வருளும் சுமூக விநாயகருக்கு, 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 சுகமான வாழ்வருளும் சுமூக விநாயகருக்கு. அரோகரா அரோகரா அரோகரா
இந்த கோயிலுக்குன்னு ஒரு சில பேர் ரெகுலராக வருவாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரியவங்களாக பார்த்து அவங்க கையிலேருந்து வந்து தட்டு வந்து எல்லாருமே வாங்கிட்டு போய் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த தட்டு வரிசையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு பின்னாடி, லைக் இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற தெருவில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கோயிலுக்கு வரணும். நம்ம யூஸ்வலாக அப்படி தான் வரிசை எடுப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு தட்டு வாங்கிட்டு வரிசை எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த புடவையெல்லாம் வந்து அவங்கவுங்க ஸ்பான்சர் பண்ணது. ஸோ அவங்கவுங்களே வந்து அந்த புடவை எல்லாமே வாங்கிக்கிட்டாங்க வரிசை எடுக்கிறதுக்காக. இந்த வளகாப்பு விழாக்காக இந்த கோயில் குருக்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேட் ரெண்ட்டுக்கு எடுத்திருந்தாங்க. அண்ட் குக்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக தனியாக வந்து ஒரு குருக்களும் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் அவங்களும் ரொம்ப ஆர்கனைஸ்டாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த கோயிலுக்காக வந்து ஒரு குரூப் இருக்குது. ஸோ ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ், ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இருந்ததுன்னா நம்ம கோயிலுக்கு வந்து ஸ்பான்சரும் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்பான்சரும் பண்ணியிருந்தாங்க. ஈவன் நான் கூட வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தேன். என்னால் முடிஞ்ச அமௌண்ட் வந்து நான் கொடுத்துருந்தேன். ஏதாவது கோயிலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ ரொம்பவே வந்துட்டு ஹாப்பியாகவும் இருந்துச்சு. லைக் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதே மாதிரி முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து குருக்கள் வந்து நீங்கள் வந்து vlog எடுங்க, ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் வீடியோ கேப்சர் பண்ணி உங்கள் யூடியூப் சேனலில் போடுங்கன்னு சொல்லிட்டு அம்மா கிட்டேயும் சொல்லி விட்டுருந்தாங்க. அதனால் நானுமே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்துட்டு அங்கே போயிட்டேன். ஸோ ஃபுல் vlogமே நான் தான் எடுத்திருந்தேன். அதுவும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுவும் அம்மன் கிட்டலாம் நின்று எடுத்ததுலாம் வந்து ரொம்ப வந்து பிளஸ்ஸிங்காக இருந்துச்சு. ஒரு சீமந்தம் வந்து நம்ம வீட்டில் பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுவோமோ, தட்டு வரிசை வச்சு, ஸோ நலங்கு வச்சு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்துட்டு அம்மனுக்கும் நடந்தது. இதெல்லாம் வந்து பார்க்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்ட் வீட்டில் தான் இருந்திருக்கோம். ஸோ அங்கேயுமே வந்து பக்கத்தில் நிறைய கோயில்லாம் இருந்திருக்கு, திருவிழாலாம் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரிலாம் நான் பண்ணி பார்த்ததே இல்லை. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங்கில் இருந்தது. இந்த ஒரு வளகாப்பு விழா வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து நடந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் அதை வந்து உங்கள் கூடயும் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் வளையலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே அவங்க அரேஞ்ச்லாம் பண்ணி அம்மனுக்கு வந்து அதை சூப்பராக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டசன் போல் வளையல்லாம் வாங்கி கொடுத்துருந்தோம். எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து வளையல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசை வந்து எடுக்க போகிறாங்க. அதனால வாஷிங் மிஷின் வந்து வெளியே வச்சுருவோம். ஸோ வெளியே இருந்து தானே சீர்வரிசை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும். அதனால வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்கும் வண்டியில். மற்றவங்க எல்லாம் வந்து தட்டெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு போய் கோயில் வந்து அப்படியே சுற்றிட்டு பின்னாடி தெரு வழியாக வந்து உள்ளே வந்தாங்க. அண்டு கோலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு பக்காவான ஒரு சீமந்தம் ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ நீங்களே பாருங்கள் அந்த சீர்வரிசைலாம் எப்படி எடுத்துகிட்டு வராங்கன்னு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
டேய் அங்கே இருடா, நீ அங்கே இரு. எல்லாருமே அம்மனுக்கு ஆசையாக வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசை எடுக்கிறதுக்காக கோயிலை சுற்றி வரத்துக்கு எல்லாமே வந்து வந்துட்டுருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், வயசானவங்க நடக்க முடியாதவங்க கூட ஆசையாக தன்னோட கைகளால் அம்மனுக்கு வந்து சீர்வரிசை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து டெடிக்கேட்டடாக இருக்காங்க. ஸோ செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த பின் தெரு வந்து சுற்றி வரத்துக்காக எல்லாருமே வந்து சீர்வரிசை எடுத்துகிட்டு வராங்க. ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரில. அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் எப்படி நடத்துவோமோ அதே மாதிரி கோயில்லையும் வந்து நடக்கிறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா புகழ்குட்டியும் அழகாக வந்து வாட்டர் பாட்டில்லாம் மாட்டிட்டு அம்மா கூட வந்து பார்த்திங்கன்னா வரிசை தட்டை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. வரிசை தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஆர்த்தி எடுத்துகிட்டு அம்மன் கிட்ட போய் அந்த வரிசை தட்டை வச்சு தீபார்த்தனை வந்து காட்டுவாங்க.
பாப்பா அப்படி வா, ஆத்தாண்டிது. பாப்பா கீழே விழுந்துரு. அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா சீர்வரிசையும் எடுத்துகிட்டு வந்து அம்மன் கிட்ட வச்சாச்சு. அண்ட் முக்கியமாக அந்த வேலில் வந்து அம்மனுக்கு வந்து அழகாக ஜடெல்லாம் போட்டு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அம்மனை அலங்கரித்து அதுக்கப்புறம் அம்மனுக்கு வளைகாப்பு வந்து நடத்துவாங்க. 11 வகையான அபிஷேகங்கள் அம்மனுக்கு வந்து நடக்க போகுது. கதம்ப பொடி, பால், தயிர், சந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் அந்த வீடியோலேயே வந்துட்டு டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருப்பேன் என்னென்ன அபிஷேகம்ன்ட்டு. கண்டிப்பாக அபிஷேகம்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே வந்து ஒரு கொடுப்பனை வேணும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள்.
இங்கே ஒரு பக்கம் வளகாப்பு விழா வந்து நடந்துட்டுருக்கு. சைடில் வந்து கோயில் பக்கமே வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் மாஸ்டர்ஸ் வந்து சமைச்சிட்டுலாம் இருந்தாங்க. அப்பாவுமே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் நம்ம வந்து வளகாப்புலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பையெலாம் கொடுப்போம் இல்லையா? ஸோ அது வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பழம், அங்கே இருக்கிற ஒரு சில பழங்கள், வாழைப்பழம் அதெல்லாம் போட்டு தனியாக வந்து அதை பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. கோயிலுக்காக செய்யறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மனசு வேணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே எல்லார்கிட்டையுமே நான் பார்த்தேன். அவ்வளோ அழகாக வந்து எல்லா வேலையும் எடுத்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஸ்பான்சர் பண்ணுறதுலேயும் இருக்கட்டும், நான் வந்து குரூப்லேயும் இருக்கேன். ஆக்சுவலாக ஒரு ஒருத்தருமே வந்துட்டு 500 ரூபா 1000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் முக்கியமாக இந்த ஒரு வளகாப்பு விழாவில் வந்து பார்த்திங்கன்னா குழந்த பாக்கியம் வேணும் அப்படின்றவங்க கூட இந்த வளகாப்பு விழாவில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லது. நீங்கள் மனசார வேண்டி நீங்கள் வந்து இந்த விழாவில் வந்து கலந்துக்கும் போது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும்.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி,
ஆட்டக்கூடாது.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் அபிஷேகத்தோட அபிஷேகம் வந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மனை வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. ஸோ ஸ்க்ரீன் போட்டு லாக் பண்ணிவிட்டு அம்மனை வந்து அலங்காரம் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்றதுனால அந்த கோயிலுக்காக ஒரு சில பேர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, 1000 ருபீஸ், 500 அந்த மாதிரி ஒரு சிலர். அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்காக டெய்லி சேவை செய்கிறவங்க, அம்மனுடைய துணிங்கள்லாம் வாஷ் பண்ணுறது, அங்கே இருக்கிற பூஜை பாத்திரங்கள் வளர்க்குறது, கோலம் போடுறது, கோயிலை சுத்தம் பண்ணுறது, இப்படின்னு வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஐயர் வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுன்ற வகையில் நிறைய கிஃப்ட்ஸ் வந்து ஐயர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது. நோட்டில் வந்து அவங்களுடைய பேர்லாம் எழுதி வச்சு அவங்களுக்கு என்னென்ன கிஃப்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத ரொம்ப ஆர்கனைஸ்டாக மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி எல்லாருக்கும் முன்னாடியும் வந்து கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க.
ஓம் சக்தி பராசக்தி.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நம் சுகமான வாழ்வருளும் சுமூக விநாயகர் ஆலய வளாகம் முழுவதும் தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்து சோடச ஆராதனை தொகுப்பு பித்தளை பூஜை பாத்திரங்கள் ஆகியவற்றை மாதந்தோறும் சீரிய முறையில் சுத்தமாகவும் சப்பனிட்டு செய்வதுடன் வாரந்தோறும் சுவாமி அவர்களுக்கு இந்த பக்கம் வாங்கம்மா.
நீங்க செய்யல, நீங்க செய்யல, நீங்க செய்யல.
அதாவது இப்ப ஜெயந்தி என்ன சொல்றாங்க, இந்த மரியாதையெல்லாம் நாங்க எதிர்பார்த்து செய்யல, நாங்க வந்து கோயிலுக்கு சேவை செய்யறோம்னு சொல்றாங்க. இருந்தாலும் எங்களுடைய ஆலயத்தின் சார்பாக அவர்களுக்கு, நம்முடைய ஆலயத்தின் சார்பாக, உங்களுடைய ஆலயத்தின் சார்பாக, நம்மளுடைய அனைவருடைய ஆலயத்தின் சார்பாக அவர்களுக்கு சின்ன ஒரு மரியாதை அளிக்கின்றோம். திருமதி
நிக்கிறியா? நின்னுக்கோ, உட்காந்துட்டே இருந்தல ரொம்ப நேரம். நில்லு.
திருமதி ஜெயந்தி குருசி அவர்களுக்கு
இந்த மஞ்சள் கலர் ஷர்ட் போட்டிருக்கவங்க தான் அந்த கோயிலில் வந்து ஐயராக இருக்காங்க. ஸோ அவங்க தான் இதெல்லாமே ரொம்ப ஆர்கனைஸ்டாக பண்ணது. எல்லாமே நல்லா ஜோக் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாங்க. எல்லாருமே பேசிட்டு ஹாப்பியாக இருந்தாங்க. அதை பண்ணுறது வந்து பெரிய விஷயங்க. ஆனால் அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது அது ரொம்ப பெரிய விஷயம். அப்போ வந்து இன்னும் வாண்டடாக நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. ஸோ செம்ம ஹாப்பி இதெல்லாம் பார்க்கும்போது. அண்ட் நான் தான் வந்து எல்லா ஃபோட்டோஸுமே கிளிக் பண்ணேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்காக வாஷிங் மிஷின் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. ஸோ செம்ம ஹாப்பி உண்மையாகவே. நிறைய பேர் வந்து அங்கே இருக்கிறவங்களுமே வந்து வாஷிங் மிஷின் ஸ்பான்சர் பண்ணதுனால ரொம்ப ஹாப்பி.
வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிமா, தேங்க்யூமா.
கோயில் தெரியாம மாதிரி கொடுங்க சார். பையா இப்படி இந்த பக்கம்.
அடுத்தபடியாக சத்யா சண்முகம், சத்யா சண்முகம் அவர்கள் நம்முடைய கோயிலுக்கு மிகவும் சிறப்பாக சேவை செய்தவர்கள்.
சத்யா சண்முகம் சொல்றாங்களேம்மா, தயவு செய்து கவனிங்கம்மா.
அடுத்தபடியாக
இவங்க எல்லாருக்குமே ஷால்வெல்லாம் போத்திட்டு அந்த கோயிலுடைய பேர் போட்டு பை வந்து கொடுத்துருந்தாங்க. உள்ளே வந்து அர்ச்சனை பையும் இருந்தது.
அவங்க மேன்மேலும் நம்மளுடைய ஆலயத்துக்கு சிறப்பாக சேவை செய்யணும். வாழ்த்துக்கள். ஆலயத்தின் நிர்வாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தேன்முழ பொன்னாடை போற்றி அவருக்கு நமது ஆலயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யாருமே கை தட்ட மாட்டேன்றாங்களே சார்.
அடுத்தபடியாக பொன்னாடை போற்றி வாழ்த்து தெரிவிக்கிறோம். புஷ்பநாதன் ஏம்மா அர்ச்சனை இருக்குமா? கை கொடுங்க. வாழ்த்துக்கள், ரொம்ப சேவை செஞ்சதுக்கு வாழ்த்துக்கள். ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம், பாராட்டுகளை தெரிவிக்கிறோம். அதுல அர்ச்சனை இருக்கு, அர்ச்சனை இருக்கு. அதுல அர்ச்சனை தெரிவித்துக் கொள்வதோடு ஆலயத்தின் சார்பாக சிறப்பான ஒரு அர்ச்சனை, சிறப்பான அர்ச்சனை, முக்கியமான அர்ச்சனை, அருமையான அர்ச்சனை செய்து கொடுத்தால் நமது ஆலயத்தில் உள்ள வஸ்திரங்களை சுத்தம் செய்வதற்கு புதியதாக ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துள்ளார். புதிய வாஷிங் மிஷின் ஆலயத்துக்கு வாங்கி இன்னைக்கு திரு செல்வராஜ் அவர்களுக்கு நமது ஆலயத்தில் சிறப்பான ஒரு சார்பாக 1001 ரூபாய் கொடுத்ததற்காக சிறப்பு 1001 ரூபாய் கொடுத்தவருக்கு சிறப்பு அர்ச்சனையாக நாங்கள் கொடுக்கிறோம் ஆலயத்தின் சார்பாக. அடுத்தபடியாக சங்கீதா செந்தில்குமார். ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அவருடைய நண்பர்கள் 3 பேருக்கு சிறப்பு அர்ச்சனை வழங்கிய தாராதி அவர்களுக்கு நமது ஜடை எல்லாத்தையும் வாங்கி கொடுத்ததற்கு மிக்க நன்றி. ஆலயத்தின் சார்பாக ரவா உருண்டையும் முறுக்கும் வாங்கி கொடுத்திருக்காங்க. ரவா உருண்டை முறுக்கு, கேசரிக்கு ரவா சிறப்பு அர்ச்சனை.
இப்போ அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ குக்கிங் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அம்மனுக்கு அலங்காரம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ வீடியோ வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. அதனால நான் கண்டிப்பாக பார்ட் 2ல் வந்துட்டு அம்மனுக்கு எப்படி வளகாப்பு பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் அம்மனுடைய அலங்காரம், அதுவும் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு 6 பேருக்கு வளகாப்பு பண்ணியிருந்தாங்க. இதை பற்றின எல்லா டீட்டெயிலான vlog வந்துட்டு பார்ட் 2ல் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.